இந்த சேனலில் வீடியோவை பார்க்குற யாரும் சர்ப்ரைஸ் தான் பண்ண மாட்டீங்க. அட்லீஸ்ட் லைக் பட்டனையாவது தட்டி விடலாம்ல.
ஐயோ சீதாக்கா, அது சர்ப்ரைஸ் இல்லை, சப்ஸ்கிரைப்.
அதை தான் சொன்னேன், யாரும் சர்ப்ரைஸ் தான் பண்ண மாட்டீங்க. அட்லீஸ்ட் லைக் பட்டனையாவது தட்டி விடுங்க.
சப்ஸ்கிரைப்.
சர்ப்ரைஸ்.
ஐயோ ஏதோ ஒன்று, ஏதோ இந்த சித்தாக்கா சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று தட்டி விடுங்க.
ஏனுங்க
என்று இது இவ்வளோ மேக்கப் போட்டு வந்து நிற்கிற பேயாட்டம்?
அதுவாங்க, பியூட்டி பார்லர் போய் நல்லா மேக்கப் போட சொன்னனுங்க, நல்லா மேக்கப் போட்டு அனுப்பிச்சிக்கிறாங்க. நான் எப்படி இருக்கேன் பார்க்கறதுக்கு?
காலையில காசு கொடுக்கும்போது வீடு செலவுக்கு பத்தாதுன்னு திட்டினேன், இப்போ எப்படி காசு வந்து மேக்கப் போட்டுன்னு வந்திருக்க?
ஏனுங்க மறந்துட்டீங்களா? நீங்கள் தானே சொன்னீங்க இந்த காசை வச்சு எப்படியாவது மேக்கப் பண்ணிக்கன்ட்டு. அதான் நான் கூட நினச்சினுங்க வீட்டு செலவுக்கு காசு இல்லைன்னு, இவர் என்ன மேக்கப் பண்ணுறதுக்கெல்லாம் காசு கொடுக்குறாரு என்ன?
ஏ பைத்தியம் பைத்தியம், கொடுத்த காசை வச்சு வீட்டு செலவுக்கு எப்படியாவது மேக்கப் பண்ணி சமாளின்னு சொன்னேன். நீ ஏன்னா அந்த காசை கொண்டு போய் மேக்கப் பண்ணிட்டு வந்து நிக்கிற? அறிவு கட்ட முட்டாளே, இனி வீட்டு செலவுக்கு என்கிட்ட காசு கேட்காத, ஒஞ்சி போய் தொலை.
ஐயோ அப்படியா சொன்னீங்க? நான் மேக்கப் பண்ணிக்கணும்னா எனக்கு மேக்கப் பண்ணிக்க தான் காசு கொடுக்குறீங்கன்னு நினச்சிட்டேன். நான் கூட நினச்சேனுங்க, இந்த ஆளுக்கு வீட்டு செலவுக்கே காசு இல்லை, இவன் எதுக்கு மேக்கப் பண்ணிக்க காசு கொடுக்குறான்னு.
உன்ன மாதிரி ஒரு பொம்பளைய வச்சுட்டு நான் எப்படிதான் குடும்பம் நடத்துறதுன்னு எனக்கு தெரியல. என் கண்ணு முடியாத வரத ஓஞ்சி போயிடு. நீ எங்க ஓஞ்சி போக போற? நான் போய் தொலைறேன் எங்கேருந்து. உன்னை பார்த்தாலே எனக்கு பிபி ஏறுது.
ஏனுங்க ஏனுங்க நில்லுங்க.
சதான் போடி.
இந்த ஆள் சொன்னது தானே நான் செஞ்சேன். தெளிவா ஒழுங்கா வீட்டு செலவுக்கு வச்சு மேனேஜ் பண்ணுன்னு சொன்னீங்கன்னா அதை செஞ்சிருப்பேன். இதை வச்சு மேக்கப் பண்ணிக்கன்னா மேக்கப் தான் பண்ணிக்க சொல்றா போல இந்த ஆள் என்னன்னு நினச்சி நான் மேக்கப் பண்ணிட்டு வந்து நின்றுட்டேன். எல்லா தப்பையும் இவர் செஞ்சு போட்டு என் மேலே பழி போட்டுன்னு இருக்காரு.